வணக்கம் நண்பர்களே, இது NIVI MINI FARM YouTube channel. Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. இதில் விவசாயம் சார்ந்த மற்றும் சுய தொழில்களை ஊக்கப்படுத்தும் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது புதுசாக பார்க்குறாக்கள் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வாங்க இன்றைக்கு வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, நம்ம இன்றைக்கு பார்க்க இருக்கிற விடயம் என்னன்னு சொன்னால், இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் கோழிகளுக்கு எப்படி உணவு புழு உற்பத்தி செய்கிறன்றதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இதை இலகுவாக எப்படி செய்யலாம், செலவில்லாமல் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். செலவில்லாமல் உணவு புழு உற்பத்தி செய்கிறேன்னு சொன்னால் பேப்பர் மூலம் செய்யலாம். அடுத்தது நம்மளோட கோழிகள கழிவுகளை எடுத்து அதன் மூலமும் உணவு புழுக்களை உற்பத்தி செய்யலாம் செலவில்லாமல். அடுத்தது மாட்டு சாணத்தை எடுத்து அதன் மூலமும் நம்ம உணவுப் புழுக்களை உற்பத்தி செய்து கொள்ளலாம். அடுத்தது தவிட்டின் மூலமும் உணவுப் புழுக்களை உற்பத்தி செய்து கொள்ள முடியும். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது தவிடு, புண்ணாக்கு, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம எப்படி உணவு புழுவை அதிகமாக உற்பத்தி செய்கிறன்றது தான் இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். வேணுமென்னு சொன்னால் நம்ம வரும் வீடியோக்களில் அந்த சாணத்தின் மூலம் எப்படி உணவு புழு உற்பத்தி செய்யலாம், அடுத்தது பேப்பரை இல்லை துணியை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லி வரும் வீடியோக்குள்ளே பார்ப்போம். இன்றைக்கு பார்ப்போம் நம்ம இந்த புண்ணாக்கு, அடுத்தது தவிடு, அரிசி தவிடு, இதை வச்சு எப்படி உணவுப் புழுக்களை அதிகமாக உற்பத்தி செய்யலாம் என்று சொல்லி பார்ப்போம். அப்போ இதுக்கு தேவையானது உங்களுக்கு புண்ணாக்கு தேவை, அடுத்தது தவிடு, அடுத்தது தண்ணியும் தேவை, அடுத்தது பாத்திரம். இந்த உணவு புழு உற்பத்திக்கு பாத்திரம் மிக முக்கியமானது. அந்த பாத்திரம் உயரம் கூடுதலாக இருக்கக்கூடாது, ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு உயரமாக இருந்தால் காணும். அப்போ தான் அந்த உணவு புழுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். அடுத்தது சாக்கு அல்லது தும்புகள் இல்லாட்டி நல்ல துணி இருந்தாலும் நம்மளுக்கு காணும்.
இல்லாட்டி நல்ல
ரைட், நம்ம இப்போ பார்ப்போம் உணவு புழு உற்பத்திக்கு நம்ம முதல்ல என்ன செய்ய வேண்டுமென்று. நம்மளோட புண்ணாக்கு இருக்குல்வா, அதை எடுத்து நம்ம முதல் நாள் இரவு நம்ம ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் தண்ணியை எடுத்து நம்ம எவ்வளோத்துக்கு தவிடு வச்சு அந்த உணவு புழு உற்பத்தி செய்ய போகிறோமோ அதுக்கேற்றாப்புல பாத்திரத்தில் தண்ணியை எடுத்துக்கொள்ளுங்க. கூடுதலாக எடுத்தீங்கன்னு சொன்னால் வேஸ்ட் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணியை எடுத்து அதில் அந்த புண்ணாக்கை போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா தூளாக்கி அதை ஊற வைங்க. ஊற வச்சு எடுங்க. ஊற வச்சா தான் அது வந்து நல்லா அந்த பதப்படுத்தின நிலைமைக்கு போகும். அதனால் ஒரு நாள் ஃபுல்லாக அது ஊறணும். அதனால் முதல் நாளே நீங்கள் அதை ஊற வச்சு கொள்ளுங்கள். இப்போ நான் வந்து முதல் நாள் அதை ஊற வச்சு அதை எடுக்கிறேன். புண்ணாக்கில் வந்து கடலை புண்ணாக்கு தான் நல்ல சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து கடலை புண்ணாக்கு எனக்கு கிடைக்கல. அதனால் நான் தேங்காய் பூ அரைச்சி எடுத்த இந்த புண்ணாக்கு தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து உணவு புழு உற்பத்தியில் மிக முக்கிய பங்கு வகிக்குது இந்த புண்ணாக்கு. அப்போ கட்டாயம் நம்மளுக்கு புண்ணாக்கு எப்பயும் தேவை. அடுத்தா வந்து நம்மளுக்கு தேவை தவிடு. அதுக்கு அடுத்தது வந்து பேப்பர், துணி. இது எது பாவிச்சாலும் நம்மளுக்கு கட்டாயம் தேவைப்படுறது புண்ணாக்கு தான். புண்ணாக்கு இல்லாமல் உணவு புழு உற்பத்தி செய்ய முடியாது அதிக அளவில். அப்போ இது வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு விலையில் இருக்குது. எங்களோட ஏரியாவில் வந்து கிலோ வந்து 80 ரூபா. அப்போ அரிசி தவிடு வந்து 65 ரூபா கிலோ. நம்ம கொஞ்சம் செலவு தான் இதுக்கு. அடுத்தது வந்து பேப்பரில் செய்கிறேன்னு சொன்னால், இல்லாட்டி நம்மளோட கோழி கழிவுகளில் செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு புண்ணாக்கு மட்டும்தான் வாங்க வேண்டி வரும். தவிடு தேவையில்லை அதுக்கு. மாட்டு சாணம்னு சொன்னாலும் புண்ணாக்கும் தேவையில்லை அதுக்கு. அது சாணத்தை மட்டும் வச்சு நம்ம செய்யலாம். ரைட், நம்ம இப்போ நேற்று ஊற வச்சதை இன்றைக்கு காலையில் எடுத்துருக்கிறோம். இப்போ வந்து அதை நல்லா இன்னொரு தரம் உள்ளே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு நம்ம இப்போ தவிட்டையும் இதையும் பயன்படுத்தி எப்படி அந்த கலவையை கலக்குறேன்னு சொல்லி பார்ப்போம். தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருங்க. அதுக்கு முன்னுக்கு எனது NIVI MINI FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி அருகிலுள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லி. அப்படி ஆன் பண்ணி வைக்கணும்னா ஆன் பண்ணி வைங்க, இல்லாட்டி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, தொடர்ச்சியாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்து கொண்டே இருங்க. ஓகே ரைட், இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கோம். பாத்திரம் ஒன்று சொன்னால் நான் எடுத்திருக்கிறது ஒரு கேண்டை மூடி பக்கத்தை அப்படியே வெட்டி எடுத்திருக்கு. மற்ற துண்டை ஏதாவது ஒரு பாவனைக்கு எடுத்திருப்பேன். இப்போ வந்து இது மேல் மூடி இருந்தது, அதை வந்து எடுத்து வடிவாக க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு அதுக்குள்ளே தவிட்டை போடணும். தவிடை வந்து ஃபுல்லாக போடக்கூடாது. இப்போ படிப்படியாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். எப்படின்னு சொன்னால் முதல் அதுக்குள்ளே வந்து அந்த புண்ணாக்கு கலவையை வந்து ஊற்றிக்கொள்ளுங்க. கொஞ்சமாக, நிறைய ஊற்ற வேணாம். ஊற்றிட்டு திரும்ப அதுக்குள்ளே வந்து தவிட்டை கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சமாக போட்டு நல்லா பிசையுங்க. பிசையக்குள்ளே வந்து அது வந்து நல்லா இதாகக்கூடாது. எதுன்னு சொன்னால் நல்லா தண்ணி மாதிரி ஆகாமல் அந்த புட்டுக்கு எப்படி மா குழைப்போமோ அதே போல் இருக்கணும். இருந்துச்சுன்னு சொன்னால் தான் அந்த புழு வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு அதுக்கு வந்து லேசாக இருக்கும். இல்லாட்டி வந்து அதிகமாக உற்பத்தி ஆகாது. நம்ம இப்போ வந்து அதிகமாக தண்ணி ஊற்றாமல் புட்டுக்கு எப்படி மா குழைக்கிறோமோ அதே போல் இந்த கேனுக்குள்ளே வந்து அதே மாதிரி வச்சு அதை வந்து தும்பால் மூடி நம்ம வந்து பார்ப்போம் அதில் வந்து எவ்வளவு புழு உற்பத்தி ஆகுதுன்னு. அதே போல் அந்த பாலிக்குள்ளே வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து கூட வச்சு, அந்த புண்ணாக்கு தண்ணியை கூட வச்சு தும்பால் மூடாமல் வச்சு பார்ப்போம், எதுக்குள்ளே வந்து அதிகமாக புழு உற்பத்தி ஆகுது என்று சொல்லி நம்ம ஒரு செக். ரைட், நம்ம இப்போ வந்து அந்த கேன் மூடிக்குள்ளே வந்து ஃபுல்லாக தவிட்டையும் புண்ணாக்கையும் சேர்த்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து சாக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் சாக்கு துண்டை எடுத்து ஈரமாக்கி, இல்லாட்டி அந்த புண்ணாக்கு இருக்கு இல்லையா அதுக்குள்ளே போட்டு நல்லா ஈரமாக்கிட்டு நம்ம வந்து இந்த தவிட்டுக்கு மேலால் மூடி வைக்கணும். அப்படி உங்கள்கிட்ட ஈரச்சாக்கு எடுக்க முடியாட்டி நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் தேங்காய் தும்பு இருக்கு இல்லையா அதை எடுங்க. எடுத்து அந்த புண்ணாக்கு தண்ணியில் நனைச்சி போட்டு இதுக்கு மேலே நல்லா வைங்க. வச்சு அமர்த்தி போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் அமர்த்தி போட்டு அந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே தவிட்டுக்கு மேலே கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. தண்ணி என்று சொல்லி அந்த புண்ணாக்கு தண்ணி தான் அது. அதை வந்து ஃபுல்லாக வடித்து விடுங்க. வடித்து விட்டால் தான் அது கொஞ்சம் ஈரம் இல்லாமல் இருக்கும். ஈரம் இல்லாமல் கூலாக இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்போ அதுக்கேற்றாப்புல வந்து நீங்கள் அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் வடித்து விடுங்க. வடித்து விட்டுட்டு பிறகு கொண்டு போய் ஒரு நிழலான இடத்துல, ஈரப்பதனான இடத்துல வைங்க. வெயிலுக்குள்ளே வைக்க வேணாம். ஈரப்பதனான இடத்துல நிழலாக இருக்கணும். அந்த இடத்துல வச்சிங்கன்னு சொன்னால் அந்த ஈகள் வந்து மொய்க்கிறதுக்கு ஏற்றாப்புல இருக்கணும். அதுக்கு முதல் நான் ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்த தும்பை வந்து நீங்கள் போடுறேன்னு சொன்னால் அந்த புண்ணாக்கு இப்போ முதல் நாள் ஊற வைப்பீங்கல்ல, அதில் அப்போவே அந்த புண்ணாக்குள்ளே இந்த தும்பையும் போட்டு ஊற வைங்க. அப்படி தான் நல்ல. நான் வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் இப்போ வந்து எடுத்து வைக்கும்போது தான் விளங்குது. அது ஊற வச்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்போ நீங்கள் முன்னுக்கு வந்து முதல் நாளே அதையும் தும்பையும் வச்சு ஊற வைங்க. ஊற வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லேசாக இருக்கும். ரைட், நம்ம வந்து அந்த கேனுக்குள்ளே வந்து தண்ணி, அந்த புண்ணாக்கு தண்ணியை வந்து அளவாக கலந்து அதை வந்து வச்சிருக்கிறோம். அடுத்தது அந்த வாளிக்குள்ளே நம்ம தண்ணியை கொஞ்சம் கூட வச்சு மேலுக்கு தும்பால் மூடாமலும் வச்சு இதை வந்து இதுக்குள்ளே வந்து எவ்வளோ புழு உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லி இதுக்குள்ளேயும் பார்ப்போம். அதுக்குள்ளே வந்து அந்த கேன் மூடிக்குள்ளே வந்து நான் ஏற்கனவே சொன்னாப்புல கொஞ்சமாக அந்த தண்ணியை வந்து குறைச்சி நல்லா அதுக்கு மேலே வந்து தும்பு வச்சு வச்சுருக்கோம். அப்போ இந்த வாளிக்குள்ளே அப்படி இல்லாமல் வைக்க போகிறேன். ரெண்டையும் பார்ப்போம் எதில் அதிகமாக புழு உற்பத்தி ஆகுதுன்னு. இப்போ இதுக்குள்ளே இந்த வாளிக்குள்ளே வந்து தவிட்டை நான் கலந்து எடுத்துக்கொள்கிறேன். ரைட், நம்ம இப்போ உணவு புழு உற்பத்திக்கான தயாரிப்பு வேலைகளை முடிச்சிட்டோம். இதை கொண்டு போய் நம்ம வந்து நிழலான ஒரு இடத்துல கொண்டே வையுங்க. அப்போ ஈரப்பதனும் இருக்கணும். இப்போ நான் வந்து எனது கோழி கூட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு கூடு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே கொண்டு போய் வச்சுருக்கேன். அதுக்கு முதல் கீழுக்கு தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக ஈரமாக்கிட்டு அதுக்கு பிறகு தான் இதுகளை மேலே வச்சிருக்கிறேன். இதுக்கு பிறகு நீங்கள் நாளைக்கும் இதுக்கு தண்ணி தெளிக்கணும். காலையில் கூட ஊற்றாமல் மேலால் தெளித்து விடுங்க. மற்ற வாளிக்குள்ளே இருக்கிறதுக்கு நான் தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்குள்ளே நிறைய இருக்குது தண்ணி. அப்போ இந்த தும்பு வச்சதுக்கு நான் தண்ணி தெளிக்கணும். அதே போல் நீங்களும் தண்ணி தெளித்து கொள்ளுங்கள். அடுத்தது வந்து மாலையிலையும் இதுக்கு தண்ணி தெளிக்கணும். அடுத்தது ரெண்டாவது நாள், அதாவது இன்றைக்கு வச்சோம்னா நாளைக்கும் தண்ணி தெளிக்கணும், அதுக்கு அடுத்த நாளும் தண்ணி தெளிக்கணும். தெளிச்சிட்டு மூணாவது நாள் பார்த்தோம்னு சொன்னால் புழு வந்து எப்படி உற்பத்தி ஆகிருக்கு என்றது நம்மளுக்கு விளங்கும்.
இதில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இதை நம்ம வச்சு நேற்று வச்சு நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது நாள் பார்க்குறோம். ரெண்டாவது நாள் வந்து இப்படி இருக்கும். இது இந்த வாளிக்குள்ளே வச்சதில் தண்ணி வத்தவையில் தண்ணியாக தான் இருக்குது. அதை அசைக்கும் போது வடிவாக விளங்குது, தண்ணி கூட இருக்குது. இப்போ அதுக்குள்ளே புழு வந்து உற்பத்தி ஆகிற வீதம் வந்து குறைவாக தான் இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்ம தும்பு வச்சதை பார்த்தோம்னு சொன்னால் தும்பு வச்சதுக்குள்ளே வந்து கட்டியாக இருக்குது. அப்போ இது வந்து புழு கூடுதலாக உற்பத்தி ஆகும் இதுக்குள்ளே. ஏன்னா கட்டியாக இருந்தால் தான் அது வந்து உற்பத்தி ஆகும். தண்ணி இருந்துச்சுன்னு சொன்னால் புழு உற்பத்தி ஆகாது கூடுதலாக. இப்போ உங்களுக்கே விளங்கியிருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த புழு உற்பத்தியில் வந்து செய்யக்குள்ளே வந்து தண்ணி கூட விடக்கூடாது, ஒரு அளவாக தான் விடணும். வாங்க இன்றைக்கு மூணாவது நாள் நம்ம போய் அந்த உணவு புழு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதமான கோழிகள் இவங்களுக்கு இன்னும் கொடுக்கல. நான் உணவு புழு உற்பத்தி இதுதான் முதல் முதலாக உற்பத்தி செஞ்சு கொடுக்க போகிறேன். அப்போ நான் முதல் முதலாக செஞ்சது தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அப்போ எனக்கும் தெரியாது இதில் எப்படி உணவு புழு உற்பத்தி ஆகுமா இல்லையான்ட்டு இன்றைக்கு தான் பார்க்குறேன். வாங்க போய் செக் பண்ணி பார்ப்போம், கூடுதலாக உற்பத்தி ஆகிருக்கா எப்படி உற்பத்தி ஆகிருக்குன்னு சொல்லி. ஓகே, மூணாவது நாளும் இந்த வாளிக்குள்ளே வச்சது வந்து இன்னும் தண்ணி தான் இருக்குது. இந்த சைட்டில் பாருங்கள், தண்ணியாக தான் இருக்குது. அந்த தண்ணி வந்து கூட வச்சது தான் பிரச்சனை. ஆனால் அதுக்குள்ளேயும் ஒன்று ரெண்டு புழுக்கள் இருக்குது. அடுத்தது வந்து இந்த தும்பு வச்சதை பார்ப்போம் இப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் இருந்தால் உங்களுக்கு பார்க்க விளங்குது, சின்ன புழுக்கள் இருக்குது. அப்போ அதுவும் புழு உற்பத்தி ஆகிருக்கு. இதில் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு விளங்கும். இந்த பாருங்க, சரியான புழு தான் உற்பத்தி ஆகிருக்கு. ஓகே, நம்ம இதை வந்து கோழிகளுக்கு கொடுக்கலாம். இதை நம்ம நாலாவது நாள் நாளைக்கு நம்ம கோழிகளுக்கு கொடுப்போம். ரைட், நம்ம இன்றைக்கு நாலாவது நாள் வந்திருக்கோம். சரி, உணவு புழு உற்பத்தியை வந்து இன்றைக்கு நம்ம பார்ப்போம். நாலாவது நாள் எவ்வளவு பெருசாக இருக்குதா புழுக்கள், இல்லை நேற்று இருந்தாப்புலே இருக்குதான்னு சொல்லி இன்றைக்கு பார்ப்போம். இப்போ எடுத்து பார்க்கக்குள்ள வந்து இந்த உங்களுக்கு பார்க்கக்குள்ள தெரியும், புழுக்கள் வந்து இந்த தவிட்டுக்கு உள்ளே தான் இருக்கும் நிறைய. இப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்குது புழுக்களை. நேற்று பார்த்ததை விட இன்றைக்கு புழுக்கள் கொஞ்சம் கூடுதலாக உற்பத்தி ஆகிருக்கு. அதை விட கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. நேற்று கொஞ்சம் சின்ன புழுவாக இருந்துச்சு, இன்றைக்கு கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு புழுக்கள். அப்போ இதை வந்து இன்றைக்கு நான் கோழிகளுக்கு கொடுப்போம்னு இருக்கேன். கோழிகளுக்கு கொடுத்து பார்ப்போம் எப்படி சாப்பிடுதுகள்னு சொல்லி.
ஓகே, கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விரும்பி சாப்பிடுது அந்த புழுக்களை. அப்போ வந்து நம்ம வந்து புழுவை மட்டும் தனியாக எடுத்தும் கொடுக்கலாம். ஒரு அரி தட்டு மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்குள்ளே அரிச்சு அந்த தவிட்டை வந்து வெளியில் எடுத்து போட்டு நீங்கள் புழுவை வேறையாக்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் மிகவும் விரும்பி சாப்பிடும். அப்போ இது வந்து தவிட்டோடு தான் நான் கொடுத்துருக்கேன். அப்போ தவிட்டையும் அதுகள் சில நேரம் சாப்பிடுங்கள், சில நேரம் சாப்பிடாதுகள். அது வந்து புழுவை மட்டும் நம்ம கொடுக்குற நல்ல, தவிட்டோட கொடுக்காதீங்க, புழுவை மட்டும் எடுத்து கொடுங்க. அது வந்து சிறந்த ஒரு வழியாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ வாளிக்குள்ளே ஒரு இது வச்சு நம்ம அதை வந்து தண்ணி அதிகமாக வச்சு நம்ம அதுக்குள்ளே வந்து புழு உற்பத்தி ஆகிருக்கான்னு பார்த்தோம்னா நாலாவது நாள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சி டைட் ஆகிருக்கு. ஆனால் புழுக்கள் வந்து உற்பத்தி ஆகுனதை காணலை. ஒன்று ரெண்டு புழுக்கள் தான் இருக்குது நேற்று இருந்தாப்புல. ஆனால் இன்றைக்கு அதிகமாக உற்பத்தி ஆகலை. அப்போ வந்து நீங்கள் தண்ணி அதிகமாக விட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வரும், புழு உற்பத்தி ஆகாது. அப்போ தண்ணியை வந்து குறைய வைங்க. அதுக்கு இதை நீங்கள் உதாரணமாக எடுத்தீங்கன்னா சரி. ஓகே நண்பர்களே, நம்ம இன்றைக்கு புழு உற்பத்தி பற்றி, உணவு புழு உற்பத்தி பற்றி ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தோம். ஓகே, முதலாவது நாள் எப்படி ஊற வைக்கணும், அடுத்தது வந்து எப்படி நம்ம வந்து அதை பதப்படுத்தி எடுக்கணும், அடுத்த ரெண்டாவது நாள் என்ன செய்யணும், மூணாவது நாள் என்ன செய்யணும், நாலாவது நாள் எப்படி அந்த உணவு புழு எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதை எப்படி கோழி கொடுத்தோம் போன்ற அனைத்து விஷயங்களையும் பார்த்தோம்.
ஓகே, நீங்கள் இப்போ வந்து உங்களோட கோழிகளுக்கு நீங்கள் உணவு புழு உற்பத்தி செஞ்சு கொடுக்கலாம். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எனது NIVI MINI FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து வந்து இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ மற்றாக்களுக்கும் பார்க்காதாக்களுக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மிக்க நன்றி.